மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு டிஜிபி அலுவலகம் வாசல்ல புரட்சி தமிழகம் அரசியல் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை ஒரு 4-5 பேர் தாக்குதல் நடத்துறாங்க. ஆனா போலீஸ் வேடிக்கை பார்க்கறாங்க. அதை தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் எக்ஸ் வலைத்தளத்துல கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது எதிர்கருத்தை வந்து எதிர்கொள்ள இயலாம, அதாவது இந்த மாதிரி கூலிப்படைகளை வச்சு தாக்குதல் வந்து அதுவும் வந்து ஒரு ஜனநாயகத்துக்கான சரியான போக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஆனா இங்க வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நிறைய விஷயம் பேட்டி அளிக்கும் போது சொல்லிட்டு இருக்கிறாரு. அதாவது இது எனக்கு ஒரு முறை இல்லை, நிறைய முறை நடந்திருக்கு. ஆனா இது வந்து இதை பத்தி நான் எழுத்து மூலமாகவும் நிறைய டிஜிபி அலுவலகத்துல நான் போய் சொல்லலாம்னா அந்த இடத்துல போலீஸ் அதிகாரிகளே கொஞ்சம் பார்த்து இருங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றாரு. ஆனா போலீஸ் நாங்க இருக்கோம் அப்படின்னு தானே எல்லா இடத்துல சொல்லணும். ஆனா நீங்க கொஞ்சம் பார்த்து இருக்குன்னு சொல்றதுதான் இன்னைக்கு அவரு இது ஒரு ஆச்சரியமா சொல்றதை நம்ம பேட்டியில நம்ம கவனிக்கிறோம். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து ஊடகத்துக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு. இன்னைக்கு நேற்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு, அதாவது 3 மணி நேரம் காத்திருந்து 9 மணி வரைக்கும் இருந்து ஊடகம் வந்து அண்ணாமலை கிட்ட வந்து ஏதாவது ஒரு கருத்து சொல்லுவாரு. செங்கோட்டையன் நேத்து சொன்ன விஷயத்தை பத்தி ஏதாவது அதை வச்சு ஏதாவது ஒரு ஊடகம் ஏதாவது ஓட்டலாம் இந்த நினைப்புலதான் இருக்காங்களே ஒழிய நிறைய விஷயம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஆடுதுறை பேரூராட்சி தலைவரும் பாமக மாவட்ட தலைவர் மா.க. ஸ்டாலின் நேத்து அதே பெட்ரோல் கொண்டு வீசி கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்க. நிறைய பற்றி எரியுதுன்னு அப்படி சொல்லலாம். ஆனா இதை பத்தி எந்த ஊடகத்திலும் எதுவுமே பேசுறது இல்லை. இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. அது அவங்களோட உட்கட்சி பிரச்சனை. இதுல ஏதாவது அண்ணாமலை அவர்கள் ஏதாவது சொல்லுவாரு, நயினார் நாகேந்திரன் அது சொல்லுவாங்க, பிஜேபி தலைவர்கள் ஏதாவது சொல்லுவாங்க, இதை வச்சு ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் இங்க ஓடுது. ஆனா இங்க ஊடகத்துக்கு வந்து நல்லா ஒரு ஜனநாயகத்தின் தூண்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதை பத்தி பேசுறதுல? இதை தாண்டி இன்னைக்கு வந்து அதாவது அதிமுக ஒன்றிணையணுங்கிறதுல யாருக்கும் இங்க மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனா இருந்தாலும் கூட அவரு செங்கோட்டையன் சொன்ன விதம் தான் தவறோ அப்படின்ற மாதிரி ஒரு தர்ம சங்கடத்துக்கு உருவாக்குறாரோ அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கு. அதாவது வந்து கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வராக நிக்கணும்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. எல்லாமே ஒரு ஒருங்கிணைந்து வரும்போது தான் டிடிவி தினகரன் வந்து வெளியேறி இருக்கிறாரு. ஆனா நிருபர்களுக்கு அவரு பதில் சொல்றாருன்னா என்ன சொல்றாருன்னா, இனிமே நாங்க வந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தலைமையில வந்து நாங்க வரமாட்டோம், அவர் முதல்வர் கேண்டிடேட்டா இருந்தா நாங்க வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி கருத்து சொல்றாரு. இன்னொரு விஷயம், ஓபிஎஸ் அவர்கள் வந்து அன்னைக்கு முதல்வர், அதாவது பாரத பிரதமர் வரும்போது கூட இந்த மாதிரி சந்திக்க முடியாம போனது வந்து நாகேந்திரன் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் முன்னாடியே வந்திருந்தோன்னா நான் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தந்திருப்பேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இது ஆணவத்தோட பேச்சுன்ற மாதிரி சில கருத்துக்கள். ஆனா இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அதை கடந்து போயிடுறாரு. அதை பத்தி கேட்கும்போது கூட அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு கடந்து போயிடுறாரு. அதை பத்தி நான் ஏற்கனவே விளக்கம் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து ஊடகத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு ஊடகம் எந்த பிரச்சனையும் கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் அங்க ஈவேரா சிலையை திறந்தாரு, போட்டோ திறந்தாரு, எங்க திறந்தாரு, போட்டோவா சிலையா, ஆணி அடிச்சு போட்டோவா இல்லை என்ன எதுவுமே அங்க கேட்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு இதை தாண்டி இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இங்க நடக்கிறது எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் பிரச்சனையை எடுத்து அதிமுக பிளவா ஏதாவது இந்த விஷயத்தை தான் பேசிட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு ஒரு உட்கட்சி விஷயம் நேரா இப்படியெல்லாம் பத்திரிகையாளர் வச்சுதான் சொல்லணும்னு அந்த இடத்துல அவசியமே இல்லைன்னு நம்ம கவனிக்கணும். கூட்டணி முறிவுக்கு வந்து நிறைய பாஜக தான் காரணம் அது இது. ஆனா இவங்களுக்கு கூட்டணி முறிவுகளெல்லாம் இவங்களுக்குள்ளார இருக்கிற உட்கட்சி பிரச்சனைங்கிறது இப்ப தெளிவாகுது. ஆனா இதெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு வந்து நிறைய பொறுப்புல இருந்து அவங்க யார் யாருக்கு என்னென்ன எதிர்கருத்து கூறுறவங்களுக்கு வந்து கட்சி ஒழுங்கு நடவடிக்கையை அவங்க பொறுப்புல இருந்து எல்லாம் விடுவிச்சுட்டு வர்றதை நம்ம கவனிக்கிறோம். இது யதார்த்தமான விஷயம் தானே. எந்த ஒரு கட்சியானாலும் தலைமையில இருக்கும்போது, தலைமை ஒருத்தரா இருக்கும்போது எதிர்கருத்தை ஏதாவது சொன்னான்னா ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிறதும் மறுபடியும் சேர்த்துறது இது சகஜம் தானே இது. ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நிறைய விஷயம் இருக்கு. இன்னைக்கு அதை பத்தி ஊடகம் எதுவுமே பேசுறது இல்ல. ரெட் ஜெயிண்ட் மூவிக்கு வந்து சிஇஓவா இன்பம் உதயநிதி அவர்களை போட்டிருக்காங்க. நிறைய கருத்துக்கள் இன்னைக்கு முரண்பாடா நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாரு.
ரெட் ஜெயண்ட் மூவி நிறுவனத்தினுடைய புதிய சிஇஓவாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பதை சுட்டி காட்டுதுங்கண்ணா. இன்னைக்கு பத்திரிகை துறையில் நீங்க நின்றுட்டு இருக்கிறீங்கண்ணா. எனக்கு எதற்காக நாம 9:30 மணிக்கு உங்கள்கிட்ட பேசுறோம் அப்படின்னா உங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த 10 கிலோ பேக்கை தூக்கி நீங்க வீட்டுக்கு போறதுக்கு நைட்டு 11 மணி 3 மணி நேரமா காத்திருக்கிறீங்க. ஏன்னா நீங்க சம்பாதிக்கக்கூடிய 20,000 30,000 40,000க்கு உழைத்து சம்பாதிக்கிறீங்க. ஆனா ஒரு குடும்பத்துல எதையும் செய்யாம பையன் ஃபுட்பாலுக்காக ஸ்பெயினுக்கு அனுப்பணும், அங்க போய் ஃபுட்பால் விளையாண்டாரு. அரசியலுக்கு 3 பேரும் சொன்னதுதான். ஸ்டாலின் ஐயாவும் சொன்னது அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி சொன்னது அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி அவங்க எனக்கு இன்பநிதி அவங்க சம்பந்தமே இல்லைன்னு சொன்னவங்கள இந்த நிறுவனமே ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தை
இதெல்லாம் தாண்டி இது ஒரு பெரிய விஷயமா எந்த ஊடகமும் பேசுறது இல்லைன்னு தான். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய விஷயம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து குருவி படமோ ஏதோ ஒன்று நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. அந்த நேரத்துலயும் கூட உதயநிதி கொண்டு வரும்போது இதே தான், ஏதோ பட தயாரிப்பாளர் ஏதோ ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர் வந்து இதுக்கு வந்தார், பட தயாரிப்பாகி ஏதோ ஒன்று பண்ணி எம்எல்ஏ வந்து அதுக்கப்புறம் கட்சிக்குள்ளார வர்றதை நம்ம கவனிக்கிறோம். அதே மாதிரி தான் இன்பநிதி ஒரே ஃபார்முலா தானான்ற மாதிரி இப்பவும் கூட ஏதோ இன்பநிதி வந்து ஆக்டிங் எல்லாம் எப்படி அழுது நிறைய பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சில செய்திகள். இப்போ பட தயாரிப்பாளர் ஆயிட்டாரு, ஏதோ இட்லி கடை தோசையா ஏதோ ஒன்று படம் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு அனுபவம் இல்லாம நிறைய எடுத்த உடனே அப்பா தாத்தா இவங்க எல்லாம் வந்து ஒரு அரசியல் பின்புலம் இருக்காங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தை வச்சு இன்னைக்கு ஒரு எந்த ஒரு அனுபவமும் இல்லாம இன்னைக்கு அரசியலுக்கு வர்றதானாலும் சரி, ஏதோ ஒரு திரைத்துறையை கையகப்படுத்துறதானாலும் சரி, ஏன்னா நிறைய ஆட்சி மாற்றம் வந்துரும்னு பயம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு சீக்கிரம் சீக்கிரமா ஏதாவது ஒண்ணு வந்து ஏதாவது முன்னிறுத்த ஏதாவது ஒண்ணு முயற்சி பண்றாங்க. அதாவது 2026 ஏதாவது உதயநிதியை வந்து ஏதாவது ஒண்ணு முதலமைச்சர் கேண்டிடேட்டா நிறுத்தியோ, இல்லை ஏதாவது இன்பநிதிக்கு ஏதாவது ஒரு எம்எல்ஏ சீட் கொடுத்தோ, இல்லை இளைஞர் பதவி ஏதாவது ஒண்ணு கொடுத்து ஏதாவது ஒண்ணு. திமுகவோட ஃபார்முலாவே இதுதான். அதாவது ஒட்டு மொத்தமா அவங்களோட ஃபார்முலா ஒரு குடும்பத்தை சார்ந்தது தான், மக்கள் சார்ந்ததா இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் வாரிசு அரசியல் செய்யறாரு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதாவது அது நிறைய பிரிவுகள் இருக்கு பாஜகவில். அந்த பிரிவுல ஒரு பிரிவு கொடுத்துருக்காங்க நயினார் மகனுக்கு. அப்போ அந்த பிரிவு கூட நிரந்தரம் கிடையாது. ஒரு 3 வருஷம் இருப்பாங்க. அந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் வேற அந்த பதவி போயிடும். இங்க வந்து ஒரே ஒருத்தர் தான் ஒரே குடும்பம் தான் வரணும்னு இங்க இல்லை. ஆனா இங்க வந்து ஊடகம் வந்து அதை எப்படி கேள்வி கேட்கறாங்க பாருங்க. ஏதோ பாஜகவில் என்னென்ன ஏது பிரச்சனைங்கிறது தெரியாதது போலமும், இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு டிடிவி தினகரன் வந்து அண்ணாமலை இருக்கும்போது வந்து கட்சி நல்லா இருந்தது, நயினார் நாகேந்திரன் இருக்கும்போது நல்லா இல்லை அப்படின்ற கருத்தெல்லாம் சொல்றது வந்து டிடிவி தினகரனுக்கு இது தேவையான்ற மாதிரி தான் இன்னைக்கு. ஏன்னா அவர் மக்கள், அதாவது மக்களுக்காக அவர் ஏதோ ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. கட்சி வளர்ச்சிக்காக அவர் ஏதோ பாடுபடணுமே ஒழிய இன்னைக்கு அதிமுக பிரிவு பத்தியோ இல்ல அதிமுக ஒன்றிணைங்கிறது பத்தியோ இவங்களுக்கு என்னென்ன இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஏதாவது அம்மா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அம்மா கட்சி ஆரம்பிச்சு எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்தது ஏன் ஒன்றிணையணும்னா தனி கட்சி ஏன் ஆரம்பிச்சாரு? ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்கல, ஆனா இவர் ஏன் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு? இப்ப ஒன்றிணையணும்னு இருந்திருந்தான்னா கட்சி ஆரம்பிக்காம ஒன்றிணைந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இப்ப தனியா போயிட்டாரு, அவர் ஒரு தனி கட்சி, அதிமுக இல்லை இப்போ. அப்ப இன்னைக்கு வந்து அதிமுக வந்து கவலைப்படுறது வந்து ஓபிஎஸ் கவலைப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கு, இவர் எதுக்கு வர்றாருன்ற மாதிரி நிறைய சமூக வலைத்தளத்துல சில கேள்விகள் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து எது எப்படி ஆனாலும் மக்கள் பிரச்சனையை மறந்து இன்னைக்கு வந்து ஜெர்மன் போயிருக்கிறாரு, லண்டன் போயிருக்கிறாரு, நிறைய நிதி உதவி வந்து முதலீட்டை ஈர்த்து வந்திருக்கிறாருன்னு செய்திகள் வருது. அது மேக் இன் இந்தியா திட்டத்துல வந்து ஆல்ரெடி இருக்கிறதான்னு சொல்லி அண்ணாமலை உடைச்சிட்டாரு எல்லாத்தையும். அப்போ இப்படி இருக்கும்போது எல்லாமே நாடகம் தான், எல்லாமே பொய் தான்னு ஊடகத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இதெல்லாம் மறைக்கிறதுக்காக, இதை பத்தி யாருமே பேசக்கூடாதுங்கிறதுக்காக செங்கோட்டையனை முன்னிறுத்தி, இன்னைக்கு டிடிவி தினகரன் முன்னிறுத்தி இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்களே ஒழிய, இனி திருமாவளவன் அவர்கள் எது பத்தியும் பேசுறது இல்ல, எதுவும் இல்லை. கட்சி திமுகவுக்கு அடகு வச்சுட்டாரான்னு நிறைய செய்திகள். ஏன்னா இன்னைக்கு வந்து பட்டியலின மக்கள் கவுன்சிலர் காலில் பட்டியலின அரசு ஊழியர் வந்து காலில் விழுகுறாங்க. இதை பத்தி எந்த ஒரு செய்தி இல்லை. ஏன்னா ஏதாவது கேட்டான்னா அவர் பதில் சொல்லுவார், இந்த மாதிரி அரசுக்கு கெட்ட பேரு வாங்கி கொடுக்கறதுக்காக தான் இது போன்ற செயல்கள் நடக்குது அப்படின்றாரு. ஆனா இதே எதிர்கட்சியா இருக்கும்போது, அதிமுக ஆட்சியில இருக்கும்போது முதலமைச்சர் தான் காரணம், பதவி விலகணும் அப்படின்னு இவங்க போராடுவாங்க. ஆனா இதெல்லாம் வந்து 2026ல இது எல்லாத்துக்கு ஒரு முடிவு வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.